அடச்சே! எப்படி இருந்த மனுஷையா நம்ம Hardik Pandya, அவரை போய் கடைசியில இப்படி கண் கலங்க வச்சுட்டீங்களே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் நேத்து மேட்ச்ல Hardik Pandya ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டாருங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மேட்ச்ல அந்த ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல கடைசி ஓவர்ல வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை Hardik Pandya வந்து கொடுத்தாரு. அதனால தாங்க அந்த மேட்சை வந்து நம்ம வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. நேத்து வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கடைசி பால்ல 9 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்பவே நம்ம இந்தியா வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாயிருச்சு. அப்ப அந்த சமயத்துல கடைசி பால் வந்து போடும்போது Hardik Pandya வந்து பயங்கர எமோஷனல் ஆயிட்டாருங்க. கடைசி பால் போடும்போதே அழுதுகிட்டே ஓடி வந்து தான் வந்து போட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா ஜெயிச்சிருச்சுன்ன உடனே அவரோட எமோஷன்ஸை வந்து அவரால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலங்க. அழுதுகிட்டே தான் வந்து பேட்டி வந்து கொடுத்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உண்மையிலே இந்த ஒரு தருணத்தை வந்து நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கு. ஏன்னா கடந்த 6 மாசம் வந்து என்னால வாயை திறந்து பேசக்கூட முடியல. அந்த அளவுக்கு என் மேல வந்து எல்லாருமே விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்க. நான் எதுக்குமே லாய்க்கில்ல, நான் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து என் மேல வன்மத்தை வந்து கக்குனாங்க. ஆனா அப்ப அந்த சமயத்துல வந்து நான் நினைச்சேன், நம்ம ஒரு வார்த்தை கூட இப்ப வந்து நம்ம வந்து பேசக்கூடாது, நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுக்கு தகுந்த முயற்சியை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்றத நான் அன்னைக்கு வந்து உணர்ந்தேன். அதுக்கு தகுந்தாப்புல அன்னையில இருந்து உழைச்சு இன்னைக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையில இது வந்து போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி Hardik Pandya வந்து இவ்வளோ எமோஷனலா வந்து பேசியிருந்தாரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ரோஹித் சர்மா என்ன பண்ணார்னா, வேகமா வந்து Hardik Pandya கன்னத்துல வந்து ஒரு முத்தத்தை வந்து கொடுத்தாருங்க. உடனே அந்த ஒரு விஷயத்துல வந்து ஹர்திக் பாண்டியாவும் வேகமா ரோஹித் சர்மா வந்து கட்டிப்பிடிச்சு அவரோட எமோஷன்ஸை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் ஹர்திக் பாண்டியாவை எல்லாருமே புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, இவரை எப்படிலாம் வந்து திட்டணும், இவர் எதுக்குமே லாய்க்கு இல்லை, இவரை T20 World Cup ஸ்குவாட்லேயே போடக்கூடாது, இவரை போய் வைஸ் கேப்டனா வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி என்னென்ன விமர்சனங்களை வந்து இவர் மேல வந்து முன் வச்சோம். ஆனா அதெல்லாம் அவர் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம, நான் வந்து என்னோட நாட்டுக்காண்டி விளையாடுறேன், நான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது என்னோட கண்ட்ரியை வந்து ஜெயிக்க வைப்பேன்னு சொல்லி கடைசி நேரத்துல அந்த ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல கூட சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்காரு பாத்தீங்களா. உண்மையிலே மனுஷனா Hardik Pandya தான்ப்பா மனுஷன், இவரை இனிமேல் யாருமே திட்டவே கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ரசிகர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அம்பத்தி ராயுடு வந்து Hardik Pandya பத்தி என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, எவ்வளோ விமர்சனங்களை வந்து இவர் மேல முன் வச்சிங்க, ஆனா இவர் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனாலதான் இன்னைக்கு இந்தியா வந்து வின் பண்ணிருக்காங்க. இப்போ உங்களால Hardik Pandya மேல விமர்சனத்தை வந்து வைக்க முடியுமான்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. இப்ப இந்த ஹர்திக் பாண்டியாவோட எமோஷனல் வீடியோ தாங்க சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. உண்மையிலே நேத்து மேட்ச்ல அவர் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது தான் வந்து தெரிஞ்சு Hardik Pandya வந்து நம்ம டீம்ல இருக்கிறது எவ்வளவு முக்கியம்னு சொல்லி. ஏன்னா அவர் மட்டும் நேற்று கிளாசினோட விக்கெட்டை எடுக்காம இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கிளாசின் வந்து ஈஸியா மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருந்திருப்பாரு. அந்த ஒரு விக்கெட்டை எடுத்து தான் அப்படியே மேட்சை வந்து Hardik Pandya வந்து மாத்தி விட்டுட்டாருங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே பயங்கர கஷ்டமா வந்துருந்துச்சு. ஏன்னா ODI world கப்ல இதே Hardik Pandya இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா நம்ம மேட்சை வின் பண்ணிருப்போமேயா. ஏன்னா நேத்து மேட்ச்ல கிளாஸின் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரோ அதே மாதிரி தான் அன்னைக்கு ஆஸ்திரேலியால வந்து ஹெட் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவரோட விக்கெட்டை எடுக்க முடியாம நம்ம வந்து கடைசி வரைக்கும் திணறிட்டு இருந்தோம். ஆனா அன்னைக்கு மட்டும் இதே மாதிரி Hardik Pandya இருந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இதே மாதிரி இம்பார்ட்டன்ட் சுச்சுவேஷன்ல விக்கெட்டை எடுத்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஓடிய வேர்ல்டு கப்பையும் வின் பண்ணிருப்போமேயா. ஆனா போன தடவை தான் நமக்கு லக் இல்லாம போயிடுச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.